எங்களது விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பேங்க் மேனேஜர் பேங்க் மேனேஜர் சுந்தர் அண்ணன் அவர்கள் எங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய நல்ல நல்லுள்ளம் அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். பாப்பா பிளேயரை கையில் வைங்க, முடிஞ்ச பிளேயர் கையில் வச்சிருக்கோம். அருமையான அணிப்பா, ஆக்ரோஷமா இருக்காங்க. மாடு தொழுவத்திலிருந்து நம்ம மூக்கநாயர் அவர்கள் வெளியே வரப்ப எப்படி ஒரு ஆக்ரோஷம் இருக்குமோ அது மாதிரி நம்ம சின்ன சூரனி அருமையான ஆக்ரோஷத்துல இருக்காங்க. திருச்சி மாவட்டமா தஞ்சை மாவட்டமா பொறுத்திருந்து பார்ப்போம். இது தஞ்சாவூர் மாவட்டத்தின் ஒரு சிறந்த ரைடரான அருண், யூனிவர்சிட்டி பிளேயர், வருங்கால தமிழ்நாடு காவல்துறையில் வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தின் ஒரு தலை சிறந்த ரைடரான Arun, university player, jersey number five Arun. எங்களுக்கு ஒரு கட்லு மெத்த சரி இந்த சரி கட்லு பீரோல் ட்ரெஸ்ஸிங் டேபிள் சிறப்பு பரிசு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள சிறப்பு பரிசு இலங்கை வாரி வழங்கிய கூத்தாதார அன்பு நண்பர்களுக்கு எங்களது விழா கமிட்டி. அந்த அந்த பிஜிஎம் இருக்கானே தேர்தலுக்கு. ஹலோ வாழ்வா சாவா.
Third raid, do or die.
எங்களுக்கு சிறந்த முறையில் எங்களுக்கு டைமர் ஸ்போர்ட்ஸ் இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் காந்தலூர் அணியினருக்கு எங்களது விழா கமிட்டியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு சில பேர்லாம் ஹெல்ப்பே பண்ண மாட்டாங்கண்ணே, பிரைஸ் கேட்டாலும் சரி ஃபோன் எடுக்க மாட்டாங்க, என்னன்னே தெரில. பிரைஸ் கேட்டால் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறாங்க. அடுத்த முறை கொஞ்சம் பிரைஸ் வாங்கி கொடுத்துருவாங்க.
இந்த டீ கொஞ்சம் ஏன் போட்டு வாங்க முடியல இருந்தேன். இந்த பாருங்க, சொன்ன உடனே வராரு பாருங்க தம்பி லியோ பறக்கிறார் அவரு. தேனிய நண்பர்கள் கூட அவர் தான். வண்டி முதல் அந்த தேநீர் கொஞ்சம் எனக்கு ஒரு ஆளுக்குமே பத்தாது மாதிரி இருக்கு. நீங்க பார்த்துக்கோ. இப்போ கொஞ்சம் லைவ் அன்பர்களுக்கெல்லாம் கொஞ்சம் தே தேநீர் ஊற்றுங்க.
Two third right. Seiyamangalam ரெண்டு, சின்ன சூரியூர் ஒன்னு. முன்னிலையில் செய்யாமங்கலம். Two third right.
அடுத்த ரவுண்டு அடுத்த ரவுண்டு யாருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு தலை சிறந்த அணியான வீரப்பட்டி. மாடு பிடிக்கிறதுலையும் ஃபேமஸு, கபடி விளையாடுறதுலையும் ஃபேமஸு. அன்பு நண்பர் வீரப்பட்டி, அன்பு நண்பர் வீரப்பட்டி கார்த்தி தங்களது அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளணும். எங்களுக்கு
Seiyamangalam மூணு, சின்ன சூரியூர் ஒன்று.
மெடல் tea கொடுங்க, ஐயாவுக்கு ஒரு டீ கொடுங்க,
Favour of Seiyamangalam. Two third right.
ஐயாவுக்கு டீ கொடுங்க, டீ எடுத்து கொடுங்க. பா லைவுக்கு ஆமாண்ணே அருமையா.
Seiyamangalam நாலு, சின்ன சூரியூர் ஒன்று. Favour of Seiyamangalam.
Super Chinna Suriyur. Chinna Suriyur ஆறு, செய்யாமங்கலம் நான்கு. முன்னிலையில் சின்ன சூரியூர். ஆறு நாலு.
இதனைத் தொடர்ந்து வீரம்பட்டி வெர்சஸ் அம்மன் அணி நடராஜபுரம். அதனைத் தொடர்ந்து ஈவிஆர் காந்தலூர் ராமசாமி இலந்தைப்பட்டி. ரெண்டு டீமும் கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்கண்ணே.
சின்ன சூரியூர் ஆறு, செய்யாமங்கலம் ஆறு. இரு அணியினருக்கும் சமநிலை. ஆறுக்கு ஆறு.
பிளேயர் கையில வைங்கண்ணே. சின்ன சூரியூர்
சின்ன சூரியூர் ஏழு, செய்யாமங்கலம் ஆறு.
சின்ன Suriyur two time over.
சின்ன சூரியூர் ஏழு, செய்யாமங்கலம் ஆறு. ஃபேவர் ஆஃப் சின்ன சூரியூர். ஏழு ஆறு. சின்ன சூரியூர் ஏழு, செய்யாமங்கலம் ஆறு.
இதனைத் தொடர்ந்து வீரம்பட்டி வெர்சஸ் அம்மானணி நடராஜபுரம். அதனைத் தொடர்ந்து இவிஆர் காந்தலூர் வெர்சஸ் ராமசாமி இலந்தைப்பட்டி. அதனைத் தொடர்ந்து M K Joseph Chinnasuriyur versus Gokul Sooragal Natarajapuram.
Chinnasuriyur ஏழு, செய்யாமங்கலம் ஆறு. Favour of Chinnasuriyur.
மணி, ஒழுங்கா துண்டை விரிச்சு போட்டு படுத்து. ஏய், ஒழுங்கா படுத்து, ஆள் இருக்கும்போது தூங்கிக்கோங்க.
மணி மணி விழா கமிட்டி மணி, இங்க விழா கமிட்டி வாப்பா.
Chinnasuriyur பதினொன்று, செய்யாமங்கலம் ஆறு. Favour of Chinnasuriyur. Chinnasuriyur பதினொன்று, செய்யாமங்கலம் ஆறு.
இரண்டாம் கட்ட ஆட்டம், இரண்டாம் சுற்றின் முதல் கட்ட ஆட்டம் நான் ரெடியா இருக்காங்க டீமு. இரண்டாம் சுற்றின் முதல் கட்ட ஆட்டம்.
சின்னசூரியூர் பன்னெண்டு, செய்யாமங்கலம் எட்டு. சின்னசூரியூர் பதிமூணு, செய்யாமங்கலம் எட்டு. முன்னிலையில் சின்னசூரியூர்.
ஏய், பாயிண்ட் போட்டுட்டியாடா? என்ன உதவி தெரியலடா.
சின்னசூரியூர் பதிமூணு, செய்யாமங்கலம் ஒன்பது. ஃபேவர் ஆஃப் சின்னசூரியூர். பதிமூணுக்கு ஒன்பது.
எழுப்பி விட்டானா? தூங்குடா. என்ன பேக்?
சின்ன சூரியூர் பதிமூணு, செய்யாமங்கலம் ஒன்பது. முன்னிலையில் சின்ன Suriyur. Last five minutes of play. ஆட்டம் முடிய கடைசி ஐந்தே நிமிடம்.
ஆ செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. தயவு செஞ்சு வந்து இப்போ வந்து என்எம்பிசி இறக்கிருக்காதீங்க, வாங்காதீங்க, அவ்வளோதான். எங்களுக்கு சென்ற முறை மாபெரும் இதய ஒருவர் போட்டிக்கு அன்ப மாமா ஆந்தலூரை சேர்ந்த திரு மூர்த்தி அவர்கள் எங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஸ்டேஜ் அன்பளிப்பை வாரி வழங்கினார்.
சின்ன சூரியூர் பதிமூணு, செய்யாமங்கலம் ஒன்பது.
மாமா அப்படியே மேடைக்கு வந்துருங்க மாமா. மூர்த்தி மாமா அப்படியே மேடைக்கு வந்துருங்க.
பதிமூணுக்கு ஒன்பது.
எங்களுக்கு சென்ற முறை பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மேடை அன்பளிப்பை வாரி வழங்கிய அன்புள்ள மாமா அவர்களுக்கு ஆதரவு அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீரப்பட்டி நடராஜபுரம் ரொம்ப நேரமா கேட்டீங்க, வீரப்பட்டி உள்ள வந்துருங்க.
சின்ன சூரியூர் பதிமூணு, செய்யாமங்கலம் பத்து.
வீரப்பட்டி உள்ள வந்துருங்க.
முன்னிலையில் சின்ன சூரியூர் பதிமூணுக்கு பத்து.
இந்த நுழைவு கட்டண காசு கொடுக்கலன்னா அந்த டீமை வந்து விளையாட முடியாது. பேலன்ஸ் அமௌண்ட் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு எந்த டீமா இருந்தாலும்
சின்ன சூரியூர் பதிமூன்று.
சார் சின்ன சிறு கேப்டன் ப்ளீஸ் கம்.
தேர்வு
சப்ஸ்டியூட் பிளேயர் மட்டும் வாங்க தயவு செஞ்சு.
சின்ன சூரியூர் பதிமூன்று, செய்யாமங்கலம் பதினொன்று. முன்னிலையில் சின்ன சூரியூர். சின்ன சூரியூர் பதிமூன்று, செய்யாமங்கலம் பன்னெண்டு. ஒரு புள்ளி முன்னிலையில் சின்ன Suriyur. Last three minutes of play. ஆட்டப்படிய கடைசி மூன்றே நிமிடம்.
Seiyamangalam பதிமூன்று, சின்ன சூரியூர் பதிமூன்று. இரு அணியினரும் சமநிலை பதிமூன்றுக்கு பதிமூன்று.
இரண்டாவது சுற்றின் முதல் கட்ட ஆட்டமாக பழவனாங்குடி சார் ரெடியா இருங்க சார். பழவனி வெர்சஸ் பழவனாங்குடி ரெடியா இருங்க. இரண்டாவது சுற்றின் முதல் கட்ட ஆட்டமாக பழவனாங்குடி விசஸ் பழவனாங்குடி ரெடியா இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதனை தொடர்ந்து
செய்யாமங்கலம் பதிமூன்று, சின்ன சூரியூர் பதிமூன்று.
பா இரண்டாவது சுற்றுல ஜெயிச்ச எல்லாருமே ரெடியா இருங்க. பிக்சர்ஸ் போட்டு நாங்கள் அனுப்ப போகிறோம். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, யாரும் ரெக்கமெண்டும் கிடையாது. தயவு செஞ்சு போடுற உடனே நாங்கள் டைம் போடுறோம், நீங்கள் வந்து ஆடிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். வீரமுள்ளூர் விளையாட்டு வரையில்
செய்யாமங்கலம் பதினேழு, சின்ன சூரியூர் பதிமூன்று. முன்னிலையில் செய்யாமங்கலம் பதினேழு பதிமூன்று.
கோச்சுக்காதீங்க, கொஞ்சம் வெளியில போயிருங்க. அடுத்தபடி வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் கோச்சுக்காதீங்க. ஆ செகண்ட் ரவுண்ட்ல செகண்ட் ரவுண்ட் வந்து ரெடியா இருங்கப்பா. செகண்ட் ரவுண்ட்ல செகண்ட் ரவுண்ட் ஸ்கோர் ப்ளீஸ். செய்யாமல் விளையாட எத்தனை பேர் பின்னாடி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
செய்யாமங்கலம் பதினேழு, சின்ன சூரியூர் பதிமூன்று.
சின்ன சூர் விளையாடுங்கண்ணே, கொஞ்சம் கோர்ட்டுக்கு உள்ளே வந்துருங்கண்ணே.
முன்னிலையில் செய்யாமங்கலம்.
ஆ போய் உள்ளே வந்து நின்றுங்கண்ணே. ஒரு பதினாலு பேராச்சும் நிற்கணும். கொஞ்சம் மேலே ஒரு தள்ளி நில்லுங்க. ஒவ்வொரு ரவுண்டு நானும் சொல்லிட்டு இருக்கேன். அவுட் பிளேயர் எங்க நிற்பாரு, அவுட் பிளேயர் எங்க நிற்பாரு? ஏய் தம்பி, தம்பி வெளில போ. உன மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிருக்கேன், அப்புறம் நின்று நின்றுட்டே இருக்க. ஏய் செய்யாம மேடோட தள்ளி நின்னுங்க. செய்யாமல் பேக் சைடில் இருக்கிறவங்களாம் மேடோட கீழே இறங்கி நின்னுங்க. ரெண்டு டீமுக்கும் ஒன்று தான்.
Seiyamangalam பதினேழு, சின்ன சூரியூர் பதினஞ்சு. ஒரு புள்ளி முன்னிலையில் செய்யாமங்கலம். பதினேழு பதினாறு.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். வீரப்பட்டி
சின்ன சூரியூர் பதினஞ்சு, செய்யாமங்கலம் பதினேழு.
வீரப்பட்டி அதனை எதிர்கொள்ளும் அணி அம்மனணி நடராஜபுரம். அதனைத் தொடர்ந்து ஈவிஆர் காந்தலூர்.
செய்யாமங்கலம் பதினெட்டு, சின்ன சூரியூர் பதினஞ்சு. முன்னிலையில் செய்யாமங்கலம்.
பேச அப்படியே கேட்கும்டா.
டூ ஆடை தேர்டு.
இங்கு சிறப்பாக விளையாடி தோல்வியை தழுவிய
சின்ன சூரியூர் கேப்டன் விளையாட அடிக்குவாங்கப்பா.
ரொம்ப நேரமா.